ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை. மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நீரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சீர்மீர்காள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழப் படிந்தேலோரெம்பாவாய். பாடலின் விளக்கம்: மாதங்களில் மார்கழியாய் இருக்கின்றேன் என்றான் ஸ்ரீகிருஷ்ணன். அத்தகைய புனிதம் வாய்ந்த மார்கழி திங்களில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள சிறு பெண்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி மார்கழி நோன்பிருக்கின்றாள் ஆண்டாள். மார்கழி மாதத்தில் மதி நிறைந்த நன்னாளான பௌர்ணமி அன்று அதிகாலை துயிலெழுந்து நீராடி கரிய நிறத்தவனான கண்ணனை, சிவந்த கண்களைக் கொண்ட யசோதையின் மைந்தனை, சூரிய சந்திரர்களைப் போன்ற பிரகாசமான முகம் படைத்தவனை, சாட்சாத் வைகுண்ட நாயகனான நாராயணனை தொழ வேண்டி தனது சிநேகிதிகளை அழைக்கின்றாள் கோதை நாச்சியார். அப்படி அவனை தொழுதால் என்ன பயன் கிடைக்கும் என்பதையும் அவளே கூறுகின்றாள். புகழ், செல்வம், ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் என்று பல பறைகளை நாராயணன் வழங்கிடுவான் என்று உறுதியளிக்கின்றாள் ஆண்டாள். இந்த பாசுரம் செப்புவதால் கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் தீரும், அழகு கூடும், கண்ணன் அருள் கிட்டும். ஆண்டாளின் அருள் அனைவருக்கும் கிடைக்கும்.